வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆளுநருக்கு நடத்தை விதிகள் மற்றும் கோப்புகள் மசோதாக்களில் கையெழுத்திட கால நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட ஆறு தீர்மானங்கள் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. விக்கிரவாண்டியில் வன்னியர் இடஒதுக்கீடு பற்றி மு க ஸ்டாலின் அளித்த வாக்குறுதி குறித்து அரைகுறை புரிதல் உள்ள அமைச்சர் ராஜேந்திரனுக்கு தெரியவில்லை என்று பாமக செய்தி தொடர்பாளர் கே பாலு குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக கட்சியின் புதிய நிர்வாகிகளின் இரண்டாவது பட்டியலை கட்சித் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் ஓடும் ரயிலில் ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் புதுச்சேரி எம்பியிடம் சிபிசிஐடி போலீசார் பத்து மணி நேரம் விசாரணை மேற்கொண்டனர். வேங்கை வயல் சம்பவத்தில் நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்க வேண்டாம் என்று உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆயிரத்து இருநூறு முதுநிலை மருத்துவ இடங்கள் பறிபோகும் சூழல் உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டியளித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி திமுக வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்குமாறு திமுகவினர் இந்தி மொழியில் துண்டறிக்கை விநியோகம் செய்துள்ளனர். ஈரோடு ஈமுக்கோழி மோசடி வழக்கில் அந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருக்கு பத்து ஆண்டுகள் சிறை மற்றும் பத்தொன்பது கோடி ரூபாய் அபராதம் விதித்து நேற்று தீர்ப்பளிக்கப்பட்டது. ஆவடி அருகே திருமுல்லை வாயிலில் அழுகிய நிலையில் தந்தை மற்றும் மகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் விபத்தின் போது மன்னிப்பு கேட்ட கல்லூரி மாணவிக்கு முத்தம் கொடுத்த வாலிபர் கைது செய்யப்பட்டார். மாநில அரசின் உரிமைகளை முதல்வர் எப்போதும் விட்டுக் கொடுக்க மாட்டார் என அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். சென்னை ஈசிஆர் சாலையில் முட்டுக்காடு பகுதியில் நள்ளிரவு நடுரோட்டில் காரை நிறுத்திய இளைஞர்கள் மற்றொரு காரில் வந்த பெண்ணை துரத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்று வைரலானது. அந்த வீடியோவில் இரண்டுக்கும் மேற்பட்ட இளம்பெண்கள் காரில் ஈசிஆர் சாலையில் நள்ளிரவில் சென்று கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஈசிஆர் சம்பவத்திற்கு கூடுதல் தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி நினைவு நாளையொட்டி அவரது உருவப்படத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பாரதத்தில் சனாதானத்தை மிஞ்சி எதுவும் இல்லை என கவர்னர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். ஆதவ் அர்ஜுனாவுக்கு வாழ்த்துக்கள், எங்களுடன் தொடர்ந்து இயங்கவில்லை என்பது வருத்தம் என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கோவையில் ஏசி கேஸ் கசிவால் மூச்சு திணறல் ஏற்பட்டு முப்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருவேற்காடு கோவிலில் வீடியோ எடுத்து ரீல்ஸ் வெளியிட்டவருக்கு மீண்டும் அறங்காவலர் பதவி வழங்கியுள்ளதால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. ஒலி மாசுவை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அதிகாரிகளை நியமித்து tamilnadu அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் ஒலி ஏற்படுத்தும் பட்டாசு கட்டுமான கருவிகளை உபயோகிக்கக்கூடாது எனவும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நகரம் சென்னை என்று ஆளுநர் ரவி பேசியுள்ளார். செய்யாறு அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சமையல் எரிவாயு லாரி கவிழ்ந்ததால் தண்ணீரில் எரிவாயு உருளைகள் மிதக்கின்றன.
கமல் கட்சியிலிருந்து மையத்திலிருந்து மிகுந்த வருத்தத்துடன் வெளியேறுகிறேன் என நடிகை வினோதினி வைத்தியநாதன் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். மதுரை ரயில் நிலையத்தில் பிளாட்பாரங்களில் இரவு நேரங்களில் பயணிகள் தங்களுக்கான ரயில் வரும் வரை காத்திருப்பது வழக்கம். இரவு நேரம் என்பதால் பெரும்பாலான பயணிகள் பிளாட்பாரத்திலேயே தூங்கி விடுவார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திருடர்களும் அவ்வப்போது மதுரை ரயில் நிலையத்திற்குள் வந்து திருடி செல்வதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மதுரை ரயில் நிலையத்தில் பயணிகளிடம் செல்போன் திருடியவர்கள் கைது செய்யப்பட்டனர். கஷ்ட ஜீவனத்தில் மொழிப்போர் தியாகிகளின் குடும்பங்கள் மூவாயிரத்தை வைத்து என்ன செய்வது என்று கேள்வி எழும்பியுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் மூன்று பயணிகளிடமிருந்து ரூபாய் இருபத்தி மூன்று கோடி மதிப்புள்ள கஞ்சாவை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இது மதிப்புள்ள உயர்தர தாய்லாந்து கஞ்சா என தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியில் பிரபல குத்துச்சண்டை வீரர் ஓட ஓட வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பான் கார்டு விண்ணப்பிக்கும் இணையதளம் தமிழில் இருக்க வேண்டுமென நடிகர் விஜய் சேதுபதி கேட்டுக்கொண்டுள்ளார். டங்ஸ்டன் திட்டம் ரத்து. மதுரையில் மத்திய மந்திரிக்கு இன்று பாராட்டு விழா நடைபெறவுள்ளது. சென்னையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று பெற்றோர் நினைப்பதாகவும் இது பற்றி கல்லூரி மாணவிகள் தன்னிடம் கூறியதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்யும் சூழல் உள்ளதாக கனிமொழி எம்பி பேசியுள்ளார். I S பயங்கரவாதி அல் பாசித் மற்றும் அவரது கூட்டாளிகள் கல்பாக்கம் அனல் மின் நிலையம் மற்றும் சர்ச்சுக்கு குண்டு வைக்கும் சதி திட்டத்துடன் செயல்பட்டது தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்கு முன்பாகவே இந்தியா வளர்ந்த நாடாக மாறும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விண்ணில் வழிகாட்டி செயற்கைக்கோள் செஞ்சுரி அடித்து இஸ்ரோ சாதனை புரிந்துள்ளது. தென் அமெரிக்காவில் உள்ள சுரினாம் நாட்டின் இராணுவத்துக்கு ஆவடியில் உள்ள படைத்துறை உடை தொழிற்சாலையில் இருந்து ஆடைகள் தயாரித்து அனுப்பப்பட்டுள்ளது. வெளிச்சந்தை விற்பனை திட்டத்தின் கீழ் இந்திய உணவு கழகத்திடமிருந்து கிலோ அரிசியை இருபத்தி எட்டு ரூபாய்க்கு தமிழக அரசு வாங்குகிறது. இதன் விலையை இருபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசாக மத்திய அரசு குறைத்துள்ளது. மூணாறில் கோடைக்காலம் தொடங்கிவிட்டால் வனப்பகுதியில் சிலர் தீ வைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். இதன் காரணமாக மூணாறு வனப்பகுதியில் காட்டுத்தீ பரவாமல் தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றும் பன்னிரண்டு ஆண்டுகளாக பணி நியமனங்களுக்காக அறுபத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காத்திருக்கின்றனர். தற்போது நியமன தேர்வு எழுதிய நிலையில் அதன் முடிவுகளை வெளியிடுவதிலும் கல்வித்துறை இழுத்தடிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. கோவையில் காதல் திருமணம் செய்த தம்பியை கொன்ற அண்ணனுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நூறு ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்த ஆயத்தமாகி வருவதாக இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் தெரிவித்துள்ளார். அரசு கண்டுகொள்ளவில்லை என்ற வீரர்களை உதயநிதி நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். முட்டுக்காட்டில் நடைபெறும் காது கேளாதோர் பார்வையற்றோர் தேசிய மாநாட்டில் பங்கேற்பதற்காக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் நாளை சென்னை வருகிறார். tamilnadu சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் இருபத்தி நான்கு மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கினர்.
ஆட்டோக்களுக்கு அரசு புதிய கட்டணம் நிர்ணயிக்காததால் நாங்களே கட்டணம் நிர்ணயம் செய்துள்ளோம். வரும் ஒன்றாம் தேதி முதல் புதிய கட்டணத்தில் ஆட்டோக்களை இயக்குவோம் என ஆட்டோ ஓட்டுநர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மைனர் பெண்ணாக இருந்தாலும் கருவை கலைக்க சிறுமியின் சம்மதம் முக்கியம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஏழு கோடியில் கோஆப்டெக்ஸ் வளாகம் முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் அடிக்கல் நாட்டினார். பிறந்த நாளில் உறுப்பு தானம் செய்த மீசை ராஜேந்திரனுக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விராட் கோலியை காண டெல்லி மைதானத்தில் ரசிகர்கள் திரண்டதால் நெரிசலில் சிக்கி சிலர் காயமுற்றனர். இலங்கைக்கு எதிரான முதல் டெஸ்டில் கவாஜா இரட்டை சதம் விளாசியுள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி பற்றி யோசிக்கவில்லை, டெஸ்ட் அணியில் இடம் பிடிக்க வேண்டும் என்று கருண் தெரிவித்துள்ளார். I S L கால்பந்து போட்டியில் சென்னை கேரளா அணிகள் இன்று மோத உள்ளன. சர்வதேச செஸ் போட்டியில் பத்தாவது சுற்றில் வெற்றி, தொடர்ந்து குகேஷ் முதலிடம் வகிக்கிறார். மத்திய பட்ஜெட்டிற்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் உள்ளது. இந்த நிலையில் தங்கம் விலை உச்சத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இன்று ஒரு கிராம் தங்கம் ரூபாய் பதினைந்தும் ஒரு பவுன் தங்கம் ரூபாய் நூற்றி இருபதும் உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபதாயிரத்து எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூற்று பத்து ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. ஓலா, ஊபர் போன்ற ஆன்லைன் டாக்ஸிகளால் ஆட்டோ ஓட்டுநர்கள் பாதிக்கப்படுவதாக நீண்ட நாட்கள் பிரச்சனைகள் புகைந்த வண்ணம் இருந்தன. சமீபத்தில் கூட பைக் டாக்ஸிக்கு அனுமதி வழங்கக்கூடாது என அரசிடம் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினர் வேண்டுகோள் வைத்து போராட்டமெல்லாம் நடத்தினர். இந்த நிலையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஓலா, ஊபர் ஆட்டோக்கள் திடீர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.